இப்போ வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இதை அரசியலாக்கலை. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். 2002ஆம் ஆண்டு அனைவருக்கும் கல்வி, கட்டாய கல்வி, 1 வயசு முதல் 14 வயது வரை உள்ளவர்களை மாணவ மாணவிகளுக்கு கட்டாயமாக கல்வி கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதுதான் அனைவருக்கும் கல்வி, அதுதான் சமக்கிர சிக்ஷா அபியான் என்கிறது. அந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் 20,000க்கு மேற்பட்ட ஆசிரியர்கள், மற்ற பணியாளர்கள், 40 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயன்படுகின்றார்கள். அதுக்கு ஒன்றிய அரசு 60% நிதியும் மாநில அரசு 40% நிதியும் வழங்குவது. அந்த ஒன்றிய அரசு வழங்குகின்ற 2152 கோடி ரூபாயை ஏன் விடுவிக்கவில்லை என்றுதான் கல்வி அமைச்சர் கேட்கிறாங்க, கல்வியாளர்கள் கேட்கின்றார்கள். நேற்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கூட மாண்புமிகு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள், இந்த நிதியை விடுவீங்கள் என்று கேட்கின்றோம். ஆக இது ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு பாராளுமன்ற நடைமுறையில் அந்த சட்டமாக உருவாக்கப்பட்டு அதன்படி நடைபெறுவது கட்டாய கல்வி. 1 முதல் 8 வரை உள்ள படிக்கின்ற மாணவ மாணவிகள் இடைநிறுத்தம் இல்லாமல் அவர்களுக்கு கல்வி கொடுப்பதுதான் கட்டாய கல்வி. ஆக இதற்கும் நீங்க சொல்லிய தேசிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அது தனி. அதே போல PM Sri அது தனி. நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் மூன்றையும் இணைக்கிறாங்க. PM Shri, Prime Minister School for Rising India அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம். அந்த திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் இன்னொரு விளக்கம் சொல்றேன். இந்தியா முழுவதும் சுமார் 16,000 பள்ளிக்கூடங்களை ஆரம்பிக்க போறாங்க PM Sri. எப்படி ஆரம்பிக்காங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலம் அரசு நடத்துகின்ற அரசு பள்ளிகளில் மிகச்சிறந்த பள்ளிகளை அவர்கள் தேர்ந்தெடுத்து, இப்ப தமிழ்நாடை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கல்வி மாவட்டமாகவோ அல்லது ஒரு வருவாய் கோட்டமாக அல்லது ஒரு வருவாய் மாவட்டமாக கிட்டத்தட்ட 300 பள்ளிக்கூடத்தை எடுப்பதாட்டு உத்தேசப்பட்டிருக்காங்க. பள்ளிக்கூடத்துல வந்து மாண்புமிகு பாரத பிரதமருடைய அந்த PM Sri பள்ளிக்கூடத்திலிருந்து ஒரு ஸ்டிக்கர் கொண்டு வருவாங்க. அந்த ஸ்டிக்கர் அதில் ஒட்டுவாங்க, PM Sri பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்படும். அப்படி ஒரு 300 பள்ளிக்கூடத்துக்கு இந்த ஸ்டிக்கர் ஒட்டி தமிழ்நாடு அரசு நடத்துகிற பள்ளி, நம்ம சம்பளம் கொடுக்கிற பள்ளி, நம்ம கற்றுக் கொடுக்கிற பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இந்த பள்ளிக்கூடத்துல இன்று முதல் இது PM Shri fund, PM Shri கல்வி நடத்துகிற பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடத்துல 1ல இருந்து 5 வரை தமிழ் படிச்சுக்கலாம், தாய்மொழி. அதுக்கு மேல இந்தியும் சமஸ்கிருதமும் படிக்கணும்.
இது உங்களுக்கு எப்படி உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, எனக்கு தெரியுது. இது வந்து நம்முடைய தமிழை அழிக்க. அவங்க வெளிப்படையா என்ன சொல்றாங்கன்னாக்கி, இந்தியை ஏன் இன்னொரு மொழியை ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது, ஏன் படிக்க விட மாட்டேங்காங்க. அப்ப இந்த PM Sri பள்ளிக்கூடம்ட்டு ஒரு ஸ்டிக்கர் 300 பள்ளிக்கூடத்துல ஒட்டிட்டு 60% சம்பளத்தை ஒன்றிய அரசும் மாநில அரசு 40% தரும். எப்படி கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு 60% ஒன்றிய அரசு தரணும், அதை நிறுத்திட்டாங்க. எப்படி சர்வ சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி திட்டத்துக்கு 60% தர வேண்டிய பணம் 2152 கோடி ரூபாய் தரல, நிறுத்திட்டாங்க. அதே போல இப்படி ஸ்டிக்கரை ஒட்டி அந்த பள்ளிக்கூடத்துக்கு 60% நிதியை தாரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இது போல நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களாலையும் பணம் தர முடியாது, உங்களாலையும் நடத்த முடியலன்னா அதானி போன்ற பெரிய நிறுவனத்திட்ட கொடுத்துருங்க, தொண்டு நிறுவனங்கள் அவங்க நடத்திடுவாங்க. நான் சொல்றது சிரிக்கைக்காகவோ வேடிக்கை இல்லை. இந்த திசையை நோக்கி போறதுக்காக PM Sri பள்ளிக்கூடத்தை நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு. நம்ம ஆரம்பிச்ச பள்ளிக்கூடம், நடந்துகிட்டு இருக்க பள்ளிக்கூடம், ஸ்டிக்கர் ஒட்ட சொல்றாங்க ஒரு 300 பள்ளிக்கூடத்துக்கு. இதுதான் நல்ல பள்ளிக்கூடம்னு சொல்லி மற்ற பள்ளிக்கூடங்களெல்லாம் காலி பண்ணணுங்கிற ஒரு முடிவோடு அதை சொல்றாங்க. அப்போ PM Sri sticker ஒட்டுறது, புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கை என்பது 3, 5, 8 ஃபெயில் ஆனா அவனை எங்க அனுப்ப வேண்டியது? குறத்தொழிலுக்கு அனுப்ப வேண்டியது. சமக்கர சிக்ஷா அபியான்ங்கிறது கட்டாய கல்வி 2022ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட கல்வி 2026 வரை இருக்கு. அந்த நிதியை தரமாட்டேன்னு சொல்லி மிரட்டுறது சிறுபிள்ளைத்தனமானது. அதுதான் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான சொல்றோம். ஏன் இந்த சட்டம் என்ன சொல்லுது, நியூ பாலிசி எஜுகேஷன் என்ன சொல்லுது, PM Sri என்ன சொல்லுது? அப்போ மூன்றும் மூன்று விதமான விஷயங்கள். அப்போ சட்டப்படியே இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நாடாளுமன்றத்தால் அனுமதிக்கப்பட்ட ஒரு சட்டம் சர்வ சிக்ஷா அபியான். அந்த நிதியை தாங்கன்னு கேட்க. இதை வச்சு அப்ப அரசியல் பண்றது யாரு சொல்லுங்க? இன்னைக்கு தோன்றிய மொழி இல்லை, உலகில் தோன்றிய முதல் 3 மொழிகளில் தமிழ் மொழி இன்றும் அழியாமல் இருக்கின்ற மொழி. தமிழ்நாட்டில் தோன்றிய, இந்தியாவில் தோன்றிய மொழி, மலேசியாவில் 2வது மொழி, சிங்கப்பூர்ல ஆட்சி மொழி, சிலோன்ல ஆட்சி மொழி, கனடாவில் ஆட்சி மொழி, பல மாநில நாடுகளில் ஆட்சி மொழியா இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தொன்மையான மொழி, உலகில் முதன் முதலாக செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழி இந்த தமிழ் மொழி. இதை அழிப்பதற்குத்தான் இந்தி படிக்கணும் அப்படிங்கிறது. இந்திய மூன்றாவது மொழியா கற்பதற்கல்ல, இந்தியை மட்டும் படித்து தமிழை அழிக்கிறதுக்காக பண்றாங்க.